ஆட்சியையும் கட்சியையும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அளவுக்கு அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களே, இளைய சமுதாயத்தின் எழுச்சி நாயகராக உதயமாகி இளைஞர்களுக்கு ஈர்ப்பு சக்தியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் துணை முதல்வர் அவர்களே, எல்லோரையும் வரவேற்ற தம்பி ராஜீவ்காந்தி அவர்களே மற்றும் உரையாற்றிய நண்பர்களே, மேடையில் வீற்றிருக்கிற முன்னணி தலைவர்களே, வெள்ளம்போல் எங்கள் முன்னால் குவிந்திருக்கின்ற இளைஞர்களுடைய எழுச்சி நாயகராக விளங்கக்கூடிய தம்பிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் காலையிலே வந்த பிறகு பார்த்தேன், வழக்கமாக சேர வருகிறவர்கள் இந்த ஹாலில் பாதி இருப்பார்கள், மிஞ்சி போனால் கொஞ்சம் நிறைந்து இருப்பார்கள். ஆனால் இந்த மண்டபம் நிறைந்து, மேலிருக்கிற பார்வையாளர்கள் நிறைந்து, வெளியேயும் இவ்வளவு கூட்டத்தை நிறுத்தி இவ்வளவு பேர்கள் கழகத்துக்கு இதை இணைய வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களையெல்லாம் நாங்கள் பாராட்டுகிறோம், வருக வருக என்று வரவேற்கிறோம். எந்த எந்த திசையிலிருந்து நீங்கள் வந்தீர்கள் என்பதை பற்றி கவலை இல்லை. ஆனால் எந்த திசையை நோக்கி நீங்கள் வர வேண்டுமோ அந்த திசையை நோக்கி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தன்மானம், தமிழ் உணர்வு, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், இது எல்லாம் எங்கே எந்த கட்சி தன்னுடைய லட்சியமாக கொண்டு நாட்டு மக்களிடத்திலே விளக்கி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். காரணம், இளைய சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. எனவே அவர்களுக்கு அடுத்து வாழையடி வாழையாக இந்த இயக்கத்துக்கு வர வேண்டிய நீங்கள் வந்திருப்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
ஆனால் சில நேரங்களில் நீங்கள் வருகிற வழியில் உங்களோட கவனத்தை திசை திருப்ப பலர் முயற்சித்திருப்பார்கள். நீங்கள் அந்த திசையை நோக்கி போயிருப்பீர்கள். ஆனால் போன பிறகுதான் தெரிகிறது அவர்கள் தலைவர்கள் அல்ல, ஒரு தரந்தாழ்ந்த பிம்பங்கள் என்பது. காரணம், எதை பற்றியும் பேசுவார்கள். நாம் இந்தி எதிர்ப்போம், சிலர் இந்தியை ஆதரிப்பார்கள். நாங்கள் மாநில சுயாட்சி கேட்போம், அதை சிலர் எதிர்ப்பார்கள். இவையெல்லாம் கூட ஒரு அரசியல் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நான் இங்கே DURAI MURUGAN, ஒரு MABL, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தின் பொருளாளர், இவ்வளவு அந்தஸ்துக்களையும் பல ஆண்டுகளாக நான் பெற்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் ஒரே ஒருவர், தந்தை பெரியார் அவர்கள்தான். தந்தை பெரியார் அவர்கள் இல்லாவிட்டால் இன்னும் நான் முட்டுக்கோவணம் கட்டி ஏர் ஓட்டி கொண்டு தான் இருந்திருப்பேன். ஆகவே நம்மை பற்றி நமக்கு புரிய வைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதற்காக அவர் பட்ட அவமானங்கள் அதிகம், எதிர்ப்புனைகள் அதிகம். தன் மீது சேரி வார்த்தை இறைத்தார்கள், எரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு முறை பெரியாரிடத்தை கேட்டார்கள், ஏன் சிலர் இப்படி செய்கிறார்கள் என்று. இன்னும் அவர்கள் பழைய ஆட்களாக இருக்கிறார்கள், இன்னும் திருந்தவில்லை, வருவார்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆகவே இந்த தமிழ் சமுதாயம் இன்றைக்கு இந்தியாவிலேயே நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் அந்த பெரியாரை கூட இன்றைக்கு எதிர்த்து பேசுகிற அளவுக்கு ஒரு இழிநிலை பிறவிகள் உருவாகி இருக்கிறார்கள். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிற போது அறிஞர் அண்ணா அவர் கூட்டத்துக்கு வந்தார்கள். என்னை நெஞ்சி தொட்டதை சொல்லுகிறேன். குடியாத்தத்தில் ஒருவர் இருந்தார். மிக வேகமாக பேசுவார்.
அவர் சொன்னார், இன்னும் ஞாபகம் இருக்கிறது, இங்கே சொல்வதிலே தவறில்லை, பெரியார் என்ற ஒருவர் தோன்றாமல் இருந்திருந்தால் இந்த நாட்டில் பார்ப்பனுடைய மூலதனம் ஹவுஸ் 3 ரூபாய் என்று விற்று இருக்கும், அதை தமிழன் வாங்கி குடித்திருப்பார் என்று பேசினார். 1950-52 நான் கேட்டது இன்னும் எனக்கு இருக்கிறது. கொஞ்சம் எனக்கே கூட பேட்டரி குறையுமானால் அந்த வார்த்தையை தெரிவித்துக் கொள்வேன். ஆக ஐயாவினுடைய பணி சாதாரணமானதல்ல. இந்தியாவில் நாம் அறிவாளிகளாக இருக்கிறோம் என்றால் தந்தை பெரியார் அவர்கள்தான். எனவே காரணம், அந்த பெரியாரோடு முரண்பட்டிருந்தாலும் கொள்கைகளை மாறாமல் இந்த இயக்கத்தை வளர்த்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதை அடுத்து அண்ணாவுக்கு அடுத்து சுமார் ஒரு 50 ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு தலைமை தாங்கி ஆட்சியை அற்புதமாக நடத்தியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் ஒரு புதிய மாறுதலையே செய்து காட்டினார், ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கி காட்டினார். அதற்கு பிறகு நம்முடைய இந்த தினம் நம்முடைய தலைவராக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் அந்த உணர்வுகளை, அந்த பாசத்தை கட்டியணைக்கிற தாய்மையை அப்படியே பின்பற்றுகிற காரணத்தால் தான் அவரிடத்தில் அவர் எவ்வளவு இளைஞராக இருந்தாலும் அவருக்கு தமிழகம் தலை வணங்குகிறது. எனவே இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே திரும்பி பார்க்கிறது. ஆனால் இதுவரையில் டெல்லிக்கு அபிஷியலாக அவர் 2 முறை தான் போயிருக்கிறார். ஆனால் டெல்லி நித்தம் ஜெபிப்பது ஸ்டாலின் ஸ்டாலின் என்ற பேச்சுத்தான். அந்த அற்புதத்தை உட்கார்ந்த இடத்திலே செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு தெரியும், கலைஞர் கூட முதலில் வந்த பிறகு அவர் ஏற்கவில்லை. ஆனால் சில திட்டங்களை வகுத்த பொழுது அவர் இந்தியாவினுடைய மதிப்புக்குரியவராக மாற்றி காட்டினார். ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு இந்த இளம் பிராயத்தில் இந்த பதவி ஏற்றிருப்பது பெருமைக்குரியது. தமிழனுடைய எதிர்காலத்தில் வரலாற்றை எழுதுகிற பொழுது தளபதியினுடைய ஆற்றலை, அறிவை, பண்பாட்டை நிச்சயம் எழுதுவார்கள்.
எனவே அத்தகையவர் இன்றைக்கு நமக்கு தலைவராக இருக்கிறார். அந்த தலைமையை நம்பி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஒன்றை நான் உறுதி தருகிறேன், அவரை நம்பி வந்தவர்கள் யாரும் கெட்டு போகவில்லை. ஆனால் அவரை நம்பாமல் போனவர்கள் பல பேர் நடுத்தெருவிலே நின்று கொண்டிருக்கிறார். எனவே உங்களை தாய் அன்போடு வரவேற்பார், தந்தையைப் போல் பாசம் காட்டுவார், தலைவனாக இருந்து தட்டி கொடுப்பார். ஆகவே எல்லாம் வல்ல இருக்கிற அந்த தலைவர் கட்சியை சேர்ந்திருக்கிற உங்களை இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.